Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. Friends, உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்கள், சின்ன பசங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருப்பாங்க, மகன்களாக இருப்பாங்க, உங்கள் பேரன்களாக இருப்பாங்க, நிறைய பசங்க இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஆனால் நீங்கள் எல்லாரும் இது கேட்டுட்டு அவங்களுக்கும் பேசுங்க அதை பற்றி. ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ajithkumar, Shalini அவங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்ம சினிமா ஹீரோ ajithkumar, ஷாலினியை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சின்ன பொண்ணுலேருந்து அவங்கள நம்ம பார்த்துருக்கோம். ஷாலினியை திருமணம் பண்ணிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் கேரளாவில் ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பையனோட அவங்க போயிருக்காங்க. அஜித்து, ஷாலினி, அந்த குட்டி குழந்தை, மூணு பேருமே வந்து சாமி கும்பிடுற மாதிரி ஃபோட்டோ, ரசிகர்களை மீட் பண்ணியிருப்பாங்கள போல இருக்கு. அவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அவங்கள. அந்த ஃபோட்டோஸில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வெளியே வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அஜித்தை வந்து ஃபுல் ட்ரெஸ்ஸிங்லேயே தான் எப்பவும் பார்த்துருப்போம். அவரை ஒரு நாள் கூட நம்ம மேலே வெறும் சால்வை மட்டும் போத்திருக்க மாதிரியெல்லாம் நம்ம பார்த்ததில்ல. அப்போது இந்த ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா அஜித் அவங்க மேலே ஒரு துண்டு மாதிரி தான் போத்திருக்காங்க. ஒரு வேஷ்டியோ ஏதோ துண்டு மாதிரி போத்திருக்காங்க. அப்படி அவங்க போத்திட்டு இருக்கும் போது அவங்க நெஞ்சில் ஒரு பச்சை பச்சை குத்திருக்கார். அவர் வந்து ஒரு அம்மன் படத்தை பச்சை குத்திருக்காரு. பெரிய டேட்டு இவ்வளோ பெருசாக இருக்குது. அஜித் அவர்கள் இவ்வளோ பக்தியாளர், அம்மன் படத்தை டேட்டுவாக போட்டுக்கிற அளவுக்கு அஜித் வந்து பக்தியாளர் அப்படிங்கிறதே, ஆன்மீகவாதி அப்படின்றதே இது வரைக்கும் நமக்கு தெரியாது. எந்த இடத்துலும் அவர் எப்போவுமே உங்களுக்கு தெரியும், எங்கேயுமே தன்னை வெளிப்படுத்திக்கிற ஆள் கிடையாது. இப்போ அந்த கோயிலில் வேறு ஃபோட்டோ எடுக்கும்போது என்ன செய்ய முடியும்? ரசிகர்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது அவர் அதை அனுமதிச்சிருக்காரு. அதில் அந்த டேட்டூஸ் தெரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி அவரோட ஃபோட்டோஸ் போட்டு இதெல்லாம் வெளியே வரும்னு தெரிஞ்சிருந்தா அவர் கண்டிப்பாக அந்த துண்டை, அந்த டேட்டு தெரியாமல் மறைச்சி கூட அவர் போட்டிருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் அஜித்தை நான் அப்படி தான் நம்புகிறேன், தன்னை வெளிப்படுத்திக்காதவர். ஆனாலும் அவரையும் மீறி அந்த அம்மன் வெளியே வந்துட்டாங்க. ஓகே, இப்போ இந்த படம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த படத்தை நான் பார்த்த அந்த நிமிஷம் நான் என்ன நினச்சேன்னா, அவரை வந்து பிடிக்காது பிடிக்கும் அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு ஆக்டர் அவர், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் ஒரு ஆக்டர், அதனால் நல்லவர்ன்றாங்க. அதனால் எனக்கு அவரை பற்றி எனக்கு எந்த கருத்துன்னே எனக்கு கிடையாது. அவரை பற்றி பெருசாக நான் எதுவும் படிக்கவும் மாட்டேன். ஆனால் அது நான் பார்த்ததும் நான் என்ன நினச்சேன், ஆகா ஒரு சாமி டேட்டு போட்டிருக்காரு அஜித்து, இனி இதை வச்சு நம்ம ஆன்மீக வியாபாரிகள் என்னென்ன வியாபாரம் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி நான் மனசில் நினச்சேன்.
அடுத்த நாளே ஒரு யூடியூபர் அதுக்கு ஒரு பதிவு போட்டார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்கள் அந்த கோயிலுக்கு போயிருக்கார், மனைவியோட குடும்பத்தோட போயிருக்கார். அவங்க அப்பா வந்து கேரளாவில் அந்த ஊரை சேர்ந்தவர். அந்த ஊரில் அவங்க அப்பாவோட குலதெய்வம், அவங்க அப்பா அங்கே தான் கும்பிட்டுட்டு இருந்தார். அந்த குலதெய்வத்தினால தான் அஜித்துக்கு பல விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அதனால தான் அவர் அங்கே அதை வந்து டேட்டுவாக போட்டுக்கிட்டார். அந்த குலதெய்வ கோயிலுக்கு மேலே இருக்கிறது ஒரு ராஜா பேர் இருக்கிற மரம். அப்புறம் அது ஒரு விசேஷம். அந்த மரத்தோட பட்டையை வந்து குலைச்சி அங்கே இருக்க மக்கள் இட்டுக்கிறாங்க. அந்த தெய்வத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, அந்த தெய்வத்தினால இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு அழகாக ஒரு கதை. இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மக்கள் அந்த கோயிலுக்கு படையெடுப்பாங்க இனி, சரிங்களா? அதுக்கப்புறம் நிறைய பசங்க அந்த கோயில், ஏன்னா அஜித் போன கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போவாங்க. ஒரு பார்த்தாலே அந்த கோயில் ரொம்ப அமைதியான இடமா தெரியுது. முதல்ல அந்த அமைதி அங்கே கெடும், ஃபஸ்ட் விஷயம் அதுதான். அடுத்தது அஜித் டேட்டூ போட்டுட்டதுனால தான் அஜித் இந்த இடத்துல இருக்காரு அப்படின்வாங்க. ஸோ எல்லாரும் என்ன பண்ணணும் என்னன்னா, அவங்கவுங்க குலதெய்வத்தை நீங்கள் டேட்டுவாக போட்டுக்கோங்க, அதுவும் நெஞ்சில் போடுங்க. மகாவிஷ்ணு எப்படி மகாலட்சுமியை தான் நெஞ்சில் வச்சிருக்காரோ அது மாதிரி அஜித் எப்படி தான் குலதெய்வத்தை நெஞ்சில் வச்சிருக்காரோ அது மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செல்வ வளம் பெருகும், புகழ் கூடும். அஜித் மாதிரி கார் ஓட்டலாம், அஜித் மாதிரி பைக் ஓட்டலாம், சரிங்களா? அந்த மாதிரி எல்லாம் இன்னி சொல்லி அந்த மக்களுக்கு அந்த விஷயத்தை கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, டேட்டூ போட்டுக்கிறதுனால டேட்டூ அப்படின்ற ஒரு விஷயத்த பிரபலமாக்குவாங்க. அஜித்தே போட்டிருக்கார், அவங்க குலதெய்வத்தையே போட்டிருக்கார், அதனால டேட்டூ அப்படின்ற விஷயத்த பெருசு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆன்மீக வியாபாரிகள் அந்த கடவுளை, அந்த அந்த அம்மன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அட்டகாசமாக இருக்கு அங்கே சிலை, அந்த கம்மனோட அந்த அம்மனோட ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க. அம்மனே அவ்வளோ அழகாக இருக்காங்க பார்க்கறக்கு, சரிங்களா? அந்த இன்னி அந்த அம்மனோட சிலைகள், அந்த அம்மன் மேலே ஒரு கூடு மாதிரி இருக்குது, அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த அம்மனோட பேரில் ஏதாவது விளக்குகள், அந்த மாதிரி எல்லாம் ஆன்மீக வியாபாரிகள் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. குலதெய்வத்தை பற்றியே இப்போ பயங்கர விஷயங்க. குலதெய்வத்தை நீ கும்பிட்டே ஆகணும், குலதெய்வத்தை கும்பிடலைன்னா நீ வாழ்றக்கே லாக்கி இல்லைன்னு சொல்கிறவங்க அஜித்தே குலதெய்வத்தை கும்பிடுறாரு, சரிங்களா? நம்ம மக்களுக்கு தான் சினிமா பிரபலங்களை பற்றி பேசினா தான் எல்லாத்துக்கும் ரொம்ப இதாயிடுமே.
ஃப்ரெண்ட்ஸ், இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்ககிட்ட கண்டிப்பாக இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன் விஜய் பற்றி, இல்லைங்களா? அதாவது விஜயோட கூட்டத்துக்கு ஏன் போகிறீங்க? நான் விஜயெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்லலை, நான் யாரையும் அரசாங்கத்தையும் தப்பு சொல்ல, விஜய் தப்பு சொல்ல, எதுவும் சொல்லலை. மக்களை தான் நான் சொன்னேன். உங்களுக்கு வந்து உங்கள் குழந்தைகளை கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் போகலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் அந்த விஜய் பதிவில் நான் கேட்டிருந்தேன். அப்படி அந்த மக்களுக்கு வந்து நிறையா அந்த மாதிரி குழந்தைகளை இழந்தவங்க, அந்த இறந்து போன 41 பேர் என்னமோ இறந்து போனாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நிவாரணங்கள் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நிவாரணம் வந்ததில் நம்ம ஸ்டாலின் நம்ம முதலமைச்சர் வந்து கொடுத்துருக்காரு, அப்புறம் கமலஹாசன் அவர்கள் கொடுத்துருக்காங்க போல், அப்புறம் வேற கட்சிக்காரங்கெல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து விஜய் அறிவித்தது, விஜய் கட்சியிலேருந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 20 லட்ச ரூபாய் அறிவிச்சிருக்கார் போல இருக்கு. அப்படி அறிவிச்சதை அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்ததை வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு போவாங்க இல்லைங்களா, அப்படி வேற சேனல்ஸ் பேட்டி எடுக்க போகும்போது அந்த 20 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டு, என் குழந்தை போயிடுச்சு, அது வந்து விஜய்க்காக போயிடுச்சு, விஜய் வெற்றி பெறணுங்கிறக்காக என் குழந்தைய நான் இழந்தேன், அதில் எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்க குழந்தை இறந்ததுல வருத்தம் இல்லையா, ஆனால் விஜய்க்காக என் பையன் போயிட்டான், விஜய்க்காக அவன் அவன் உயிரை கொடுத்துட்டான். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு புரியல. அது அப்படியா? அப்போ உங்கள் குடும்பத்துக்கு வேண்டாமா? உங்கள் குடும்பத்துக்கு பையன் வேண்டாம்? அப்போ இந்த மாதிரி மக்களுக்கு என்னன்னா நம்ம எதுக்கு உங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு இது வந்துருதா? விஜய்க்காக போயிட்டான், ஒரு பச்சை குழந்தைய கொண்டு போய் அந்த குழந்தைக்கு தான் எதுவுமே தெரியாது, அந்த பச்சை குழந்தைய இறந்து போயிடுச்சு, அது வந்து சமர்ப்பிச்சிட்ட மாதிரி பேசுகிறாங்க, விஜய்க்காக போச்சு அப்படின்னு. ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பெண் குழந்தைங்களை இழந்த ஒரு தாயை ஒரு பேட்டி கொடுத்தது நான் அது பார்த்து தான் நான் அந்த பதிவே போட்டேன். அந்த அம்மா இப்படி ரெண்டு குழந்தைங்களை இழந்துட்டு வந்துட்டு இப்படி அழுகுதே ஏம்மா போனேன் அப்படின்னா நான் அந்த பதிவே அந்த குழந்தைகளை மனசில் வச்சு தான் போட்டேன். ஆனால் அந்த அம்மா ஆமாம் போயிடுச்சு, என்ன பண்ணுறது, விஜய் நல்லா இருக்கணும், விஜய்க்காக பண்ணுறோம், விஜய் நல்லா இருந்தால் போதும் அப்படின்றாங்க. இதை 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 எப்படி ஏற்றுக்கிறதுனே தெரில. நம்ம சமூகம் எப்படி இந்த மாதிரி எதை நோக்கி போகுதுன்னே தெரில. பணம் கையில் இருந்தால் போதுமா? பணம் தான் எல்லாமே வா? வாழ்க்கையை கொடுத்துருமா பணம்? தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இதை பெரிய பதிவாலாம் போடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. இதில் என்ன விஷயம் இருக்குது, இது போய் சொல்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் இந்த அஜித் பற்றி பேசுனதுனால நான் உங்களுக்கு விஜய் பற்றியும் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் நான் சொல்ல வரேன். அந்த டேட்டுவோ அஜித் கும்பிட்ட கடவுளோ இல்லை உங்கள் குலதெய்வமோ இது எல்லாமே வந்து இருக்கும். அதுலலாம் ஒன்றும் இல்லை. அஜித் கும்பிட்ட அந்த கடவுள் கோயிலுக்கு நீங்கள் தாராளமாக போகலாம். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை டேட்டுவா, தயவு செஞ்சு அஜித் குலதெய்வத்தை டேட்டுவா போடாதீங்க. உங்கள் குலதெய்வத்தை கூட டேட்டுவா போட்டுக்கோங்க. குலதெய்வத்தை நல்லா கும்பிடுங்க. இதெல்லாம் இருக்குது. ஆனால் இதில் எதுவுமே வியாபாரம் இல்லை. இன்றைக்கே போயே ஆகணும். அஜித் கும்பிட்ட கடவுள்கிட்ட போனதுனால தான் அஜித் மாதிரி நீங்கள் வர முடியும். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுமா, தாராளமாக போய் சாமி கும்பிட்டு அந்த இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்க, அதில் தப்பில்லை. ஆனால் அங்கே போனோன்னா நம்ம கடவுள் கொடுக்காததை அந்த கடவுள் கொடுக்கும்னு நினச்சி போயிடாதீங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கொடுக்காது. உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை அவர் செய்வார். சரிங்களா? அஜித்தோட குலதெய்வம் அஜித்துக்கு தான் செய்வார், உங்களுக்கு செய்ய மாட்டார். அதனால தயவு செஞ்சு அதையெல்லாம் இந்த ஆன்மீக வியாபாரிகள் பெருசு இப்போவே நிறைய பதிவுகள் அதை சம்மந்தமாக வர ஆரம்பிச்சிச்சு. அதையெல்லாம் கேட்டு ஏதோ அஜித் அந்த குலதெய்வத்தினால தான் அஜித் மேலே வந்தார் அப்படி இல்லை. அஜித்தோட ஜாதகத்தில் அவர் மேலே வரணுங்கிற விதி இருந்ததுனால, குலதெய்வத்தையும் அவர் கும்பிட்டதுனால அவர் மேலே வந்தார். அந்த விதி அவருக்கு இல்லைன்னா அவர் ஒரு சாதாரண ஆளாக குலதெய்வத்தை போய் இன்னைக்கும் கும்பிட்டு வந்திருப்பார். அது எந்த சேனல்லையும் வந்திருக்காது, எந்த மீடியாலையும் வந்திருக்காது. அது ஒரு மாதிரி அவர் சாதாரணமாக நீங்கள்லாம் குலதெய்வ கும்பிட்டு வர மாதிரி அவரும் போய் கும்பிட்டு வந்தது தான் இருக்குமோ தவிர, அவர் ஒரு பர்சனாலிட்டியாக ஆனதுனால அஜித்துன்ற ஒரு நடிகர் அவர் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறதுனால, அந்த செலிபிரிட்டி அந்த கோயிலுக்கு போனதுனால, அந்த அம்மனோட அவர் நெஞ்சில் அவர் டேட்டுவை போட்டதுனால அந்த அம்மன் இன்னைக்கு பிரபலமானாங்களோ தவிர, புரியுதுங்களா? ஆனால் அந்த அம்மனுக்கு இருக்கிற சக்தி அம்மனுக்கு இருக்கும். அவர் அந்த அம்மன் நினைச்சா அஜித்தையும் உருவாக்குவாங்க, விஜயும் உருவாக்குவாங்க, இன்னும் யாரை வேணாலும் உருவாக்குவாங்க. ஆனால் அந்த அம்மன் நினைக்கலைன்னா யாரும் உருவாக்க முடியாது. ஏன்னா பல குலதெய்வங்கள் இருக்கு. அந்த குலதெய்வ கோயிலுக்கு ரெகுலராக போறவங்களும் இருக்காங்க, அந்த குலதெய்வத்தை பச்சை குத்துனவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க யாரும் அஜித் ஆகலை. புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி இதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால இதை சாதாரணமாக எடுத்துக்கோங்க. குலதெய்வ கும்பிட்டு ஆகணும், என் குலதெய்வம் எங்க, என் குலதெய்வம் எங்குது, எது என் குலதெய்வம் நீ தேடி எத்தனை ஜோசிக்காரங்க கிட்ட போய் ஏமாந்து போக போறீங்களோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை சாதாரணமாக எடுத்துட்டு பழகுங்க, ரொம்ப டீப்பாக போகாதீங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதுதான் இந்த பதிவு. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.